சட்டி போன மாதிரி வலிச்சு குறைக்கிறாங்க.
சோப்பி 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 சிவப்பி மோரா இருந்து பார்க்கிறாள், மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சுவப்பி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சுவப்பி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சிவப்பி அலையழகா சிவப்பி அழகா சிவப்பி. எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லுங்க சுவப்பி. சிவப்பியை மறைந்திருந்து பார்க்கும் மோரா, தினமும் மோராவை ரசித்து வரும் சிவப்பி. பவானி தாய் கருப்பி குளித்து வலிக்கிடும் கருப்பி, கருப்பர் கூட்டம் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. இது 1000 சிவப்பு போட்டவர், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. மோர கருப்பு தான், கருப்பு தான், மோர பார்க்கும் போது கருப்பி ஒரே சிரிப்பு தான். ஒளித்திரு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? சிவப்பி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மோரா மறைந்திருந்து பார்க்கும் மோரா. என்ன நடக்கிறது? இருட்டு நாள்.
என்ன பயங்கர சத்தம் கேட்க இருட்டுக்குள்ள? மோரா மோரா என்ன செய்யறா? ஆ பக்கம் வந்தானே அதுக்குள்ள சத்தம் கேட்டது. அதில் குட்டி கருப்பண்ட குட்டிய அவள் அல்லாட்ட தான் இருக்கா. ம், அவள் அல்லாட்ட தான் இருக்காள். சரியா? நீ பார்த்த வேலை போல மோரா. ம், நீ கத்த பாரு. ஆளுக்கு ஆள் ஒரு ஒரு வீடியோ எடுக்க சொல்லி விடுற இல்லை. இவா மோரா மோராவா என்ன நடக்குது இருட்டுக்குள்ள? மோராவா இருட்டுக்குள்ள என்ன நடக்கிறீங்க? அதுக்குள்ள நிற்கிது அது. என்ன சம்பவம் நடக்குது மோரா? என்ன செய்கிறீர்கள்? அறவுழுது வலை மோராக்கு அறவு அறப்படமாக கூட்டுக்கால் அறப்படம் கொடுத்தீங்க மோராக்கு. மோராவோட பார்வை போல மோராவின் பார்வை தொடர்கிறது. இன்றைய பார்வையில் மோராக்கு நடந்த சம்பவம். மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏவாடுதோ, கண்ணுக்குள்ளே வா வா நெஞ்சுக்குள்ளே போ போ.
மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் வாடுதோ? வாடுதோ கண்ணுக்குள்ளே வா வா, நெஞ்சுக்குள்ளே போ போ. மாலை கருக்களில் சோலை கருங்குயில் மோரவாடுதே. மோரா என்னத்தை பாக்கா ஏவா? மோரா அங்க என்ன நடக்குது? ஆ? சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடையுடுத்தி குளத்தருகே மோராவை. மோரா என்னடி செய்றா? அடிவு மோரா கேம். மோராக்கு நடந்த சம்பவம் பாரிய வலை வீசி இன்று நடக்க போகிற சம்பவத்தை நேரடியில் இருந்து எமது பார்வையில் மோரா மாட்டி விட்டாள். இது என்னடாப்பா இவள் பவானி கத்தி கத்தி பவானிக்கு நடந்த சம்பவம். பவானியே பார்க்க வீடியோ எடுக்கட்டாமட்டு என்ன பாட்டை படுத்தினாள்றாப்பா கத்தி கத்தி. என்னடி வீடியோ வீடியோ போஸ்ட் கொடு, போஸ்ட் கொடு, வீடியோ போஸ்ட் கொடு, வீடியோ. ஆ ரைட். என்ன இஞ்சால இஞ்சால சரி முகத்தை காட்டு. ஆ ஆ ரைட். இஞ்சால இஞ்சால. ஆ ஒரு ரைட் சைட், ரைட் சைட். ஆ ஒரு டேர்ன், ஒரு டேர்ன், ஒரு you turn, you turn. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. ஆ ரைட். எல்லாருக்கும் ஐ பவான் சொல்லு, ஐ பவான். ஆ அவ்வளோ அவ்வளோ. ஒன்று அப்ப நீ கதைச்ச பிள்ளையா போயிட்டப்பா. வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னா 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்காள் பவானி.
காணுடி காணுடி, போய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சரி சரி, ஆ சரி சரி, காணும். சாப்பிடு சாப்பிடு. ஆ காணும் காணும். 100 ரூபாய்க்கு காணும், 1000 ரூபாய்க்கு வேணா. களைப்பு. நடந்த சம்பவத்தின் பின் நீர் ஆகாரம் அருந்தும் மோரா அவளின் பார்வை மீண்டும் தொடரும் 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 தொடரும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்பவள் பவானி பவானி பவானி. அதை பார்த்திருப்பவள் மோரா மோரா மோரா. அவள் பாரிய வலை வீசி கருப்பனின் குட்டிகளை தேடிய சம்பவம் செய்துவிட்டு தற்பொழுது பவானியின் அருகில் வந்திருக்கிறார். போய் பாரு கருப்பன் குடும்பத்தை. இந்த பார்வையை பிறகு மீண்டும் அடுத்த காணொளி தொடரில் நேரலையாக உங்களிடம் மோரா வருவாள், மீண்டும் வருவாள் மோரா தனது பார்வையில். இங்கே வா மோரா, அது சாப்பிடுதல் டிஸ்டர்ப் பண்ணாம இங்கே வா. இங்கே வா, வா, வாங்க மோரா, அது சாப்பிடட்டும்.
பின்னணி பாடகி பவானி உங்கள் மத்தியில் அருமையான ஒரு பாடலை பாட போகிறாள். இது ஒரு அவளுடைய பாடல். படி, ஒரு பாட்டு படி. அடி வந்து காணு காணு. அந்த இன்னிசை குயிலில் நனைய போகிறோம். குரலில் காது கடியும் வந்துட்டப்பா. பவானியின் பாடல் நாளை தொடரும். இத்துடன் நிறைவு பெற போகிறது. இங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் நடக்குது பாருங்க. அந்த அரண்டா பயங்கர நடக்குது. கரப்பன் அறையும் காட்சி. மோரா சம்பவம் செய்ய போக மோராவுக்கு சம்பவம் நடக்கிற பார்வை இது. பவானியின் கானமலையில் நனையும் மோரா. சரி, மோரா நனைஞ்சிட்டு போறா. உன்ட பாடல் போதும் பவானி. உனது அருமையான குரலில் எவ்வளவு நேரமும் நாங்கள் பொறுமையாக இருந்து உனது பாடலை ரசித்துள்ளோம். அந்த வகையில் ரைட். காந்த குரல் கொண்ட பவானியின் பாடல் மிகவும் அருமையாக இருந்தது. அந்த மீண்டும் இன்னொருக்கா அம்மா கூப்பிடுங்க. இன்னொருக்கா. அம்மா எங்களை காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே. அந்த அந்த பாடலை பவானி தான் பாடினவள் முதலாவதாக. இந்த வாரம் எங்கடா?
எல்லாரும் பாட்டு படிக்க தொடங்கிட்டாங்க. கஷ்டமாக தான் இருக்கு. இந்த ஒரு திவாரால் சுவப்பி, இந்த அவள் பவானி, அந்த பவானியோட பாடல் மீண்டும் நாளை. சிவப்பி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. ரைட், வணக்கம். நீங்கள் சொல்லுங்க. தாய் மகள் கருப்பன் வணக்கம் சொல்லு. நீங்கள் சொல்லுங்க. கருப்பா சங்கவி எங்க குந்தவியை காணல? எங்கடி குந்தவி? சங்கவி கருப்பி சிவப்பி சிவப்பி கருப்பி சங்கவி மோரா எமது அன்பில்லத்தில் தற்பொழுது பிரசன்னமாக இருக்கிறார்கள். குந்தவியையும் மீரா ஜஸ்மினையும் காணல. இந்த வராள் மீரா ஜஸ்மின். மீரா எங்க தெரியுறீர்கள்? இங்க வாங்க. மோரா சம்பவம் செய்யறதுக்கு மீராக்கு மோரா சம்பவம் செய்ய வழிக்கிட்டது. அதுக்கு அது சம்பவம் செஞ்சுட்டு. இவள் சங்கவி, இவள் கருப்பன். எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெற்று செல்கிறார்கள் உங்கள் கருப்பன் குடும்பம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பார்வையில் உங்களிடம் வந்து சேர்வார்கள் கருப்பன் குடும்பம், மோரா மற்றும் பவானி. என்ன முழு சிறையில் ரெண்டு பேரும் என்ன சம்பவம் நடக்குது? பவானி எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி கூடி. சரி. ஓ பவானி என்ன பாடல்? பவானியில பாடல், மாலை பாடல்.
ஐயோ மூளை.
ரைட், 100 ரூபாய்க்கு நடிக்கிறேன்னு சொன்னால் 1000 ரூபாய்க்கு நடிச்சு விட்டாள் பவானி. இந்த முழு பேர் உண்டாகிறாளப்பா, எக்ஸசைஸ் எடுக்கிறாள். இந்த மோரா வந்துட்டால் மீண்டும் கூடுறாள்கள். இத்துடன் அவர்கள் கூட நாங்கள் விலகி செல்வோம். நன்றி, வணக்கம்.
லை விளங்காத.
ரைட், அங்கே அவர்கள் சம்பவம் செய்கிறாள். சங்கவியும் குந்தவியும் சம்பவம் செய்கிறார்கள். ஆ, என்ன மோரா கத்துற? ஆ, கத்துறையா குத்துறையா? நெத்திரையா கோள். நன்றி.